வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு எந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு லக்னம், தனுசு ராசி. இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும், தனுசு லக்னத்துக்கும் தனுசு ராசிக்கும் அரசியல் பிரவேசம் எப்படி இருக்கும், அரசியல் லாபம் யாருக்கு, அரசியல் யோகம் யாருக்கு, யார் இதுல வெற்றி பெறுவா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல தாந்திரிக பரிகாரம் பண்ணி எப்படி நம்ம வெற்றியை எளிமையாக்கிக்கிறது, விநாயகர் அப்பா அம்மா சுற்றி வந்து மாம்பழம் வாங்கின மாதிரி இந்த வெற்றியை எப்படி நம்ம உறுதி செஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பத்திலாம் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியா குரு வந்துருவார். அவரே நாலு கூடையவராக வருவார். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் சிறப்பு தாங்க. அதனால லக்னாதிபதி நீச்சமாகாம மற்றபடி எந்த இடத்துல இருந்தாலும் சிறப்பு தான். அதிக பாகை வாங்கியிருக்கணும், புஷ்கர நவம்சத்துல இருக்கணும். இப்படி ரெண்டு ரெண்டு இது மட்டுமே இருந்தால் அவங்களுக்கு அது பயனுள்ளதாகவும் பலன் உள்ளதாகவும் இருக்கும். அதே டைம்ல செவ்வாய் பூர்வ புண்ணியாதிபதியா வந்துருவார், அவர் விரையாதிபதியா வருவார். பூர்வ புண்ணியாதிபதியா இருந்தாலே போதுங்க. அஞ்சு குடையவர், இன்னொரு ஆப்ஷன் எது இருந்தாலும் அஞ்சு குடையவரா வந்துடுறார் செவ்வாய். அதனால அவரு அதிக பாகை வாங்கியிருக்கலாம், புஷ்கர நவம்சத்துல இருக்கலாம், வர்க்கோத்தமமா இருக்கலாம், பரிவர்த்தனையா இருக்கலாம், மேச வீட்லயோ சிம்ம வீட்லயோ தனுசு வீட்லயோ இருக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு கூடுதல் நற்பலன்கள் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. சூரியன் உச்சமாகலாம், ஆறுல போய் பத்தாம் இடத்துல விருச்சக லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பெறலாம். பத்தாம் இடத்துலயும் அதிக பாகையோ புஷ்கர நவம்சத்திலயோ இருக்கலாம். பதினோராம் இடத்துல அது நீச்சமாயிருக்கும். நீச்ச பங்கமாயிருந்தா அது நாம் அவருக்கு நற்பலன்களை கொடுக்கும். அதனால தனுசு லக்னத்துக்கு தனுசு ராசிக்கு சூரியன் செவ்வாய் குரு மூணுமே யோகம் வந்துருது. ஏன்னா சூரியன் வந்து ஒன்பது கூட பாக்கியாதிபதியா வந்துருவாரு, செவ்வாய் வந்து லக்னாதிபதியா வந்துருவாரு, குரு குரு வந்து லக்னாதிபதியா வந்துருவாரு, செவ்வாய் பூர்வ புண்ணியாதிபதியா வந்துருவாரு. இந்த அமைப்புல எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு அது சிறப்பு கொடுக்கும். ஆனா இது பொதுவா செவ்வாய் வீக் ஆகிறது எந்த ஜாதகத்துக்குமே யாருக்குமே அரசியலுக்கு அது பலன் உள்ளதாகவும் பயன் உள்ளதாகவும் இருக்காது. செவ்வாய் வலுக்கணும், அப்பதான் அவங்க வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது அப்படிங்கன்னு எடுத்துக்கலாம். சூரியன் நிர்வாகம் பண்றதுக்கு சூரியனோட அருள் வேணும். குரு ஒரு பண்பும் அன்பும் அந்த இடத்துல இருந்தாதான் மக்களோட செல்வாக்கை நம்ம பெற முடியும். அப்ப குருவோட அருள் வேணும். அதனால தனுசு லக்னாதிபதியாகவும் ஒரு நாலு குடையராகவும் வந்துருவார். குருவோட பார்வை மேசத்துக்கு சிம்மத்துக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க வெற்றி கிடைச்சிரும். அப்ப குருவோட அருள் இருக்குதா அப்படின்னா தனுசுல இருக்குது அப்படின்னா அஞ்சாவது பார்வையா மேசத்தை பார்க்கும், ஏழாவது பார்வையா மிதுனத்தை பார்க்கும், ஒன்பதாவது பார்வையா சிம்மத்தை பார்க்கும். அப்ப தனுசுல குரு இருந்துட்டாலே போதுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, மேச வீடு ஆட்சி, அந்த இடத்துல நெருப்பு வீடு, அரசாங்கத்துக்குள்ள இடம். சிம்ம வீடு அதிகாரம் பண்றதுக்கு உள்ள இடம். தனுசுங்கிறது பதவிக்குள்ள இடம். தனுசுல குரு இருந்துட்டால் அது சூரியனாகவும் இருக்கலாம். ஒருவேளை குரு சிம்மத்துல இருந்து தனுசுல சூரியனோ செவ்வாயோ இருந்ததுனாலும் அவங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதும் சிறப்பான அமைப்புன்னு எடுத்துக்கலாம். இல்ல சூரியன் வந்து அஞ்சாவது இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பரிவர்த்தனையா இருந்ததுனாலும் அருமையான அமைப்பு. இந்த ட்ரையாங்கிள் மாதிரி செவ்வாய் குரு சூரியன் இது மூணு எப்படி மாத்தி இருந்தாலும் அது பலம் தான். சூரியன் தனுசுல இருந்தாலும் பலம், மேஷத்துல இருந்தாலும் பலம். அதே மாதிரி செவ்வாய் சிம்மத்துல இருந்தாலும் பலம், தனுசுல இருந்தாலும் பலம். அதே டைம்ல குரு மேசத்துல இருந்தாலும் பலம், சிம்மத்துல இருந்தாலும் பலம், தன் வீட்டுல இருந்தாலும் பலம். இந்த மூணு சூரியன் செவ்வாய் குரு இது மூணு வந்து தனுசு மேஷம் சிம்ம வீட்டுல ஏதாவது இருந்ததுன்னா இவங்களுக்கெல்லாம் வெற்றியை எழுதி வச்சுட்டு போயிடலாங்க. அதுல இதுல அதிக பாகை வாங்கியிருக்கிறது புஷ்கர நவம்சத்துல இருக்கிறது, வர்க்கோத்தமம்ல இருக்கிறது, திக்பலத்துல ஏதாவது ரூபத்துல ராசிக்கு நாலாம் இடத்துல ஏழாவது இடத்துல பத்தாவது இடத்துல இருக்கிறது, இது மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா அது கூடுதலாவே வேலை செஞ்சிடும், மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதனால இந்த கரணங்கிறது இவங்க மூணு கரணத்தையுமே பயன்படுத்தலாம். வவு கரணத்தையும் பயன்படுத்தலாம், ஏன்னா செவ்வாய். வணிசை கரணத்தையும் இவங்க பயன்படுத்தலாம். சூரியன் கரசை கரணத்தையும் பயன்படுத்தலாம், அதுக்கு குரு. இப்போ இந்த மூணு கரணத்தையுமே இவங்க பயன்படுத்தும் போது வெற்றியை வந்து அள்ளிக்கிட்டு வந்துருவாங்க. வெற்றியை வந்து சிறப்பா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. மூணு கரணத்தையும் பயன்படுத்தலாம், ரெண்டாவது நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம், நாலாவது நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். இவங்க நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் கடவுளே இவங்களை பார்க்குற நட்சத்திரம். ரெண்டாவது நட்சத்திரங்கிறது நல்லதொரு அமைப்பை வாக்கை சேகரிக்கிற நட்சத்திரம். நாலாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது செல்வாக்கை கொடுக்குற நட்சத்திரம். ஆறாவது நட்சத்திரங்கிறது கடவுளோட அருள் கிடைச்சதுன்னா வேற என்னங்க வேணும், அதான் தனுசுக்கு கடவுளோட அருள். எட்டாவது நட்சத்திரங்கிறது சீக்கிரட்டாவே சக்சஸ் பண்ணிக்குவாங்க. பதினோராவது நட்சத்திரங்கிறது லாபத்தை அள்ளி கொடுக்குற நட்சத்திரம் பதினோராவது நட்சத்திரம். பதிமூணாவது நட்சத்திரங்கிறது பதவி உயர்வு கொடுக்கறது, அவங்களுக்கு பதிமூணாவது நட்சத்திரத்தை பயன்படுத்தி வெற்றி காணலாம். பத்தொன்பதாவது நட்சத்திரம் பிராப்தம்னு சொல்றது, ஒரு மனுஷனுக்கு பிராப்தம் இருந்தா எங்க போய் வேணாலும் உட்காந்துக்கலாங்க. இருபதாவது நட்சத்திரம் அதுவும் வெற்றி. அதே மாதிரி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமும் மிகச்சிறந்த ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த வெற்றியெல்லாம் அவங்க அடிப்படை ஜாதகத்துல என்ன கிரகம் வலுவா இருக்கு, அது எது தாராபலன்ல எது நமக்கு வலுவா இருக்குங்கிறத, சூரியன் செவ்வாய் குருவோட நட்சத்திரமா இருந்தா அது கூடுதலான நற்பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதனால இந்த மூணு நட்சத்திரங்கள்லயே இருந்தால், சூரியன் நட்சத்திரமாக கார்த்திகையிலையோ இல்லை உத்திரம்லையோ உத்திராடத்திலேயோ இருந்தால், இல்லை குருவோட நட்சத்திரம் புனர்பூசமோ விசாகமோ புரட்டாதியோ இருந்தால், செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசிரிச நட்சத்திரமாக இருந்தாலும் சித்திர நட்சத்திரமாக இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் செவ்வாயோட நட்சத்திர காலில் இருக்கிறதும் வெற்றியை வந்து வழிவகுக்கும். அவங்க செயல் வீரனாகவும் இருப்பாங்க, சொல் வீரனாகவும் இருப்பாங்க. அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னா அது சூரியன், ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா அது செவ்வாயும் சந்திரனையும் கொடுக்கும். ஆனா கிரக அமைப்பு சொல் வீரன்னா அது சந்திரன் தான். பேசி ஒரு விஷயத்தை செயல்படுத்தி சக்சஸ் கொடுக்கணும்னா சந்திரனோட அருள் வேணும். இறங்கி செயல்படணும்னா அதுக்கு செவ்வாயோட அருள் வேணும். அரசாங்கத்துல வெற்றி பெற்றுட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு சூரியனோட அருள் வேணும். மக்களோட சப்போர்ட் வேணும் அப்படின்னா சனியோட அருள் வேணும். அதை புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறதுக்கு, சமயோக புத்தியை பயன்படுத்தி வெற்றி காண்றதுக்கு புதனோட அருள் வேணும். இதெல்லாம் மீறி ஒரு ஞானம் வேணும். அந்த ஞானத்துக்கு கேதுவோட அருள் வேணும். பக்கட்டா பத்து கார்ல, ஐம்பது கார்ல, நூறு கார்ல போகணும். அதுக்கு அந்த மாதிரி போனாதான் மக்கள் நம்புறாங்க. அதுக்கு ராகுவோட அருள் வேணும். இப்படி ஒன்பது கிரகத்தோட அருளும் தேவை இருக்கு. அதுல மெயினான அருள் அப்படிங்கிறது சூரியன், செவ்வாய், குரு. சூரியன்னா அரசாங்கம். நான் போய் ஒரு சீட்ல, அரசாங்கத்துல ஒரு சீட்ல உட்காரணும்னா அதுக்கு சூரியனோட அருள் வேணும். அந்த பதவியில உட்கார்றதுக்கு குருவோட அருள் வேணும். அதை செயல் வீரன், நான் செயல்படுத்தணும், அதை வெற்றி காணணும், மக்களுக்கு போறதை போய் சேரணும். அதுக்குன்னா அப்படின்னா செவ்வாயோட அருள் வேணும். முருகனோட அருள், சிவனோட அருள், குருவோட அருள். ஒரு நல்ல ஆலோசகர், ஒரு வழிகாட்டுறதுக்கு ஒரு குருவோட ஆலோசனை கண்டிப்பா தேவைப்படும். இதெல்லாம் தனுசு ராசிக்கு முழுசாவே கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு கிரகம் வலுவா இருந்தாலே அவங்க வெற்றி பெற்றுடுவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இவங்கெல்லாம் திருவண்ணாமலை போனாங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றியை நிச்சயம் பண்ணிட்டு வந்துடலாம், ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதனால வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு முன்னாடியே இவங்க திருவண்ணாமலை போய் அர்ச்சனை பண்ணி தீபம் போட்டு சாமி கும்பிட்டு கிரிவலம் வந்துட்டு அப்புறமேட்டுக்கு இவங்க வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்கன்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இவங்க வெற்றி பெறுவாங்க. அதுக்கு இப்பயே அடிசன் சப்போர்ட்டா வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.